இப்பெல்லாம் எது எதுலாம் பாம்பு வைக்கிறாங்களா? இப்பெல்லாம் லேட்டஸ்டா மாலையில கட்டி குண்டா தொங்க விட்டுறாங்க. அந்த மாலையை கூட நான் உனக்கு போட்டு அது தொங்குற இடத்துல பாம்பு இருந்து அந்த பாம்பு வச்சு உன் பேர் மாசு காலி ஆச்சுன்னா ஓ ஹோ அடிக்காத ஓ. அதனால தான் கீ போட்டு செக் பண்ணி பார்த்தேன்.
உனக்கு பண்ணி பார்த்தேன்னு சொல்லாத முடியாடா, செக்கு பண்ணி பார்த்தான்.
லோட்டரி பண்ணி பார்த்தேன், தூங்கி வாங்கி
டேய் பங்காளி, நம்மள அடிக்கிறாருன்னா எதுக்கு அடிக்கிறார்? எத்தனை வந்த மாலி அவர் கழுத்துல போடலன்ட்டா கோவத்துல மாத்தி மாத்தி அடிக்கிறார்.
ஆமாடா
அதால அந்த மாலையை வச்சு என்ன பண்ண போறோம்? போடுற மாலைய.
வர்ற மாமன் தான் வாழ்க, மாமன் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
என்னடா மாத்தி மாத்தி நீ மாமன்னர் வாழ்க்கை தளபதி வாழ்க்கை என்னடா இது?
ஏங்க, இந்த மாலையில பாம்பு இருக்குதான்னு இல்லையா நாங்க செக்கு பண்ணி பார்த்தோம், பாம்பு கிடையாது இந்த மாலையில.
சரி.
அதால பாத்துட்டோம். நீ அமரு, நீ போடுற மாலைய. மாமன்னர் மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
ஓ யாரு? நான் காசுமாலப்பா என்ன?
மாலை எப்படி போட்டுக்கிறா?
அட my God, பாய்லஸ் கட்டாட்டிக்குதுப்பா. Same same puppy.
ஏண்டா அரசவைக்கு முன்னதாக வர ஏண்டா இவ்வளவு கால தாமதம்?
ஓ ஏன்டா லேட்டுன்னு கேட்க வேற?
ஆமாடா
அதை நீ முதல்ல கேட்டுக்கணும். இப்படி சூத்து பயிர் அடிச்சுட்டா நான் கேட்டு கிடப்பேன்.
சைலண்ட்.
மடையா.
ஐயா தப்பா நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு 3 சரி யாருப்பா ஏன்பா பாத்துல உட்காந்து பேசி என்ன நாங்கள் பேசி கேட்டுக்கணும் கேட்கான். ஏப்பா காலி யாரும் உன்னை கூப்பிடல. சென்னை போனோம், பட்டணம் போனோம், மெட்ராஸ் போனோம். ஓ ஓ my God, இது மூணுமே ஒத்தானா?
டேய், சென்னை பட்டணம் மெட்ராஸ் எல்லாம் ஒண்ணுதான்டா. ஆமாடா.
இந்த மூணாசி மனசுல வச்சுக்கின்னு நீட்டா இந்த ராமகிருஷ்ணாபுரத்துல இருந்து ஒரே தூரா மெட்ராஸ் பஸ் ஏற்றுங்க.
அடடே,
பஸ்ல ஏறி உட்காந்து பாருங்க. இந்த கண்டக்டர் வந்தாரு, காசு கேட்டாரு, காசு எடுத்து அவர் கையில கொடுத்து பாருங்க. ஒரு நாள் ஒரு கீசாரோ இல்லையோ, இந்த நல்ல டிக்கெட்லாம் கீசி கொடுப்பாரு.
டிக்கெட்டை கிடைச்சு கொடுத்தார். ஆமா.
அதை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கணும். பஸ்ல ஏறி சீட்ல ஒரு மூலையா உட்காந்துங்க. உட்காந்து உடனே வருமா எனக்கு
என்னதுடா?
லூசு மன்னரா நீ? ஐயா தூங்கும் போது அடிப்பா, தப்பா நினைக்காதீங்க. இந்த பஸ்ல ஜனங்கள் உட்காந்து பாருங்க. இந்த காத்தோடது நல்லா தூக்கம் வந்து தெரியுமா? மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்தது. தம்பி தம்பி தாத்தா உன்னை போய் நான் சொல்லுவேனா, நான் தூங்கணும் அந்த கண்டக்டர் தட்டி ஏற்கிறாருங்க.
யாரா தம்பி? யாரு தம்பி?
தம்பி தம்பி மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்து இறங்க பாடினார். அந்த மெட்ராஸ் மவுண்ட் ரோட்ல அந்த கண்டக்டர் என்னை அம்போன்னு இறக்கி விட்டாங்க.
அடடே, என்னதுடா?
அங்க தானா வரணும் ஒரு வம்பு மூத்திரம் வந்தது.
மடையா மடையா மடையா.
நீ ஏன் தப்பா நினைக்கிற? யாருக்கும் எடுத்தாலும் தெரியும். கையில புடிச்சு கண் கலைன்னு போற எஜமா, ஒரு இடம் கூட காலி இடமா இல்லை, எல்லாம் மெத்தி மேடி தாங்குது. என்னடா இது, நமக்கு அர்ஜென்டா வந்துச்சே, எங்க போய் உட்காருறது அப்படின்னு நானும் சுத்தி முத்தி பார்த்தேன். பார்த்தா சிவப்பு கலர்ல கட்டம் கட்டமா பெயிண்ட் அடிச்சு ஒரு பில்டிங்.
காவல் கட்டுப்பாட்டறை.
ரைட்டா, இதான் ஒண்ணு உட்காந்து இடம் பழகுது அப்படின்னு நான் அவுத்து விட்டேன். யாருக்கும் எனக்கு தெரியும்.
ஆமா.
அண்ணாத்தி ஒரு பெரியவர் வந்தாருங்க. தம்பி தம்பி நீங்க உட்காந்து ஒண்ணு போனா போலீஸ்காரங்க வந்தா புடிச்சு விடுவாங்கன்னாரு. நான் ஒரு ரெண்டாம் கட்டம் பாவி பாயா போத்து பசுவால் தானே போகுது, இது போலீஸ்காரங்களுக்கு தேவைப்பட்டா புடிச்சு மாட்டுமே.
அடடே, மடையா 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 எப்படி பண்ண வார்த்தை இது?
தப்பா நினைக்காதீங்க. அண்ணாத்துக்கு ரெண்டு போலீஸ்காரங்க வந்தாங்க, என் கையில விளங்க மாட்டாங்க. நீட்டா ஓட்டா சீது பேபி,
டேய் உடைய மடையா நீதிபதி.
நீதிபதி.
அது என்ன பதியும் நீட்டா அவரா நீட்டு போனாங்க எஜமா. அந்த நீதிபதி இந்த பெரியவர் சொன்ன விளக்கத்தையும் அந்த காவல்துறை அதிகாரி சொன்ன விளக்கத்தையும் கேட்காதோ எடுத்தது 150 ரூபான்னு வேறான்.
அடடே
தம்பி தம்பி நீ அங்க உட்காந்து அசிங்கமானதுனாலே உனக்கு 150 ரூபாய் அபராதம் அப்படி விளக்கமா சொல்லியிருந்தா அந்த மரம் வந்து ஏறி இருக்கும். மொட்டையா 150 ரூபான்னு எனக்கு மண்டகரம் ஜாஸ்தி ஆகி போச்சு. என்னடா இது, இந்த தமிழ்நாட்டிலே எங்கோ ஒரு மூலையில பிறந்து எங்கோ ஒரு மூலையில வளர்ந்து ஒரு சாதாரண ஏழை குடிமகன் நம்ம மூத்திரமே 150 ரூபாய் போதுனா இந்த கம்பெனில மன்னர் வாசாரிய முந்தினா வர போவோம்.
மடையா மடையா
தப்பா நினைக்காதீங்க. இதெல்லாம் மனசுல கணக்கு பண்ணிட்டு வந்து ஹோட்டல்ல அருமையான சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு பின்னாடி படுத்துக்கு வந்த பாரு, என்ன ஒரு 4-5 பசங்க வேடி பார்க்க வந்துட்டேன். இது நாய் குடி தான் படுத்துனது நெஞ்சுன்னு என் நெஞ்சு மேல
மடையா.
காலை வச்சு மெரிச்சாங்களே, அலறி எழுந்து பார்த்தா மொத்த கனவுல நந்து போய்க்குது.
கடை கொண்ட கதையான சொல்ல வர மடையா.
நான் தான் சொல்லிக்கிறேன், உன் ஜென்ம தெரியும் கேட்டுக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, அடக்கம் அமரர் ஒழுக்கம், அடங்காற்றா அன்றாட தீர்க்கும்.
என்னடா டேய் ஆறில் உய்த்து விடும் ஒழுங்க உய்
ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம்
ஓம்பப்படும்.
ஓம்பப்படும் ஓம்பப்படும்.
மடையா.
பொடி போட்டு வாய்வாரே வாய்வார். இங்க பேசுறவங்களாம் சளி பிடிச்சி சாவாரே சாவார். இதெல்லாம் ஏதுன்னு யார் தெரியுமா?
யாரா
பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏற்றியவர் பாலக்காட்டு குஞ்சுமணியா?
ஆமா ஆமா.
ஏ குட்டியா, திருக்குறள் ஏற்றியவர் யாரா? தம்பியா குட்டியா? இங்க வாங்கடா, யார்டா வாங்கடா.
கேட்கிறேன்.
ஆமாண்டா.
உன்னை பார்க்காதான் காலையில எழுந்து வந்துட்டேனுங்க. வர்ற வழியில எனக்கு எங்க அண்ணனுக்கு சண்டை.
சண்டை
எடுத்த அடிச்ச இரும்ப குண்டை ஓத்தா உடஞ்சது மண்டை.
குண்டை யாருடா பார்த்தா?
உன்னை போய் ஓத்தான்னு கேப்பனா ஓத்தா.
ஏய்
எங்க அண்ணனை சொன்னாங்க, எனக்கு எங்க அண்ணனுக்கு சண்டை, எடுத்து அடிச்ச இரும்ப குண்டை ஓத்தா
ஏய் காமெடியா சரியில்லை.
உடஞ்சுது அவன் மண்டை. அப்படியே வந்து ஒரு ஊட்டாண்ட ஒண்டை ஆயா வச்சுருங்க ஏட்டு உண்டை, அதில் வாங்கின ஒரு ரெண்டு சாப்பிட்டே வந்தங்குள்ளாண்ட.
மடையா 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 ஏண்டா லேட்டா ஏண்டா காத்தா உருண்டு கொட்டி அடக்கிற முட்டாள்.
ஏன்டா லேட்டுன்னு கேட்டாங்கன்னா நான் கதை சொல்லி ஒரு 20 அடி வாங்கியிருப்பேன். எப்படியா பையா வயசுல பெருமனுஷன் தானே நீ, ஏன்டா லேட்டுன்னு கேட்டா ஆயா வித்தாளா உண்டா அதை வாங்கி துணான ரெண்டா வந்தானா உங்களாண்ட.
ஆமா.
இது ஒரு
டேய் அடப்பா டேய் அடா படுபாய் டேய்
நானும் பாக்குறேன், 40 வருஷமா ஆட்ட ஆடுங்கிறேன், 40 வருஷமா இந்த டைலாக் தான். எப்படியா பையன்
40. டேய் அடங்க அக்காலா நிறுத்துறா
இது லட்சத்துக்கு வாத்தியார் பையன், நீ வாத்தியார் பையன் மக்குன்றதை அப்படியே நிரூபிக்கிற வர்றான்.
வேறவன். டேய் பொறும்பு
எப்படியா பையன் வரும்போது
பொழக்க பொழக்க கவனிக்கிறான் நான் போய்.
என்ன வார்த்தை கேட்கறியா? கேட்கலாமா?
டேய்
எங்க பார்த்தா
சைலண்ட். ஐயோ கால் வளர்க்கிறான்டா அப்பா.
சா வச்சிருவேன்.
டேய் சரி பக்கட்ட படுக்கடா வந்தால்.
மூணாம் ஞானிகாமக்குள்ள நீ செத்துலன்னா பாடுறாங்க.
டேய் வத்தாத பொய்கை குழம்பாத சோலை
பற்றாத பழுகை
சோலை
எத்தேச மன்னர் கொண்ட தங்க தமிழ் கந்த சிங்க கோபகர காட்சி அந்த முல்லை நாட்டிலே அப்படி இருக்க இடம்
நீங்க தாங்க, யாரு கிடையாது.
உலகத்துல யாருமே கிடையாது.
டேய், ஜெகமெங்கும் புகழ் அதிபர் நானே.